Royal Challengers Bangalore, Mumbai Indians, Gujarat Titans, Punjab Kings. இந்த டாடா IPL 2025ல எந்த அணி வந்து பிளே ஆஃப்ஸ்ல முடிஞ்சு ஃபைனல்ஸ் மோத போறாங்கன்னு ரொம்ப ஆர்வமா இருந்தேன். பட் பஞ்சாப் கிங்ஸும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரும் ஃபைனல்ஸ் மோத போறாங்க, போர்ல முட்டிக்க போறாங்க ஜூன் 3 அன்னைக்கு. So hey guys, it's me Blabbertamil. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஏண்டா, வாழ்க்கையில உன்ட்ட டிடி காசுன்னு இல்லையேடா.
அது டெடிகேஷன் மாப்ள.
ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர், பஞ்சாப் கிங்ஸ் நாளைக்கு ஜூன் 3ஆம் தேதி ஃபைனல்ஸ் மோத போறாங்க டாடா IPL 2025ல. ஸோ எல்லாத்துக்கும் முடிவு வருமா? ஏன்னா ஸ்ரேயஸ் iyer சொன்னாரு, நாங்க சண்டையில தான் தோத்தோம், போர்ல இல்லை அப்படின்னு. ஸோ அந்த போர்ல அவர் தோத்தாரா இல்லையான்றதை நேற்று தெரிஞ்சுக்கலாமே ஆர்வமா மேட்சை பார்த்தேன். அவர் போர்ல தோக்கல, சண்டையில மட்டும் தான் தோத்துருக்காருன்றது ஊர்ஜிதமாயிடுச்சு. என்னன்னா அவங்க டீம்ல எல்லாருமே அவுட் ஆனாலும் இவர் மட்டும் காமன் கம்போஸ்டா ஒரு நிதானமான ஒரு பேட்டிங்கை வெளிப்படுத்தி 80+ மேல ரன்ஸ் அடிச்சு 8க்கும் மேல சிக்ஸ் அடிச்சு சான்ஸே இல்லைங்க. இப்படி ஒரு கேப்டன் நிக்க முடியுமான்னு கேட்டா எனக்கு தெரிஞ்சு Shreyas Iyer one of the underrated captain சொல்லுவேன். இவரை ஏன் எந்த ஃபார்மேட்லயுமே கேப்டன் பண்ணல அப்படின்ற ஒரு கேள்வியை தான் நமக்கு பிசிசிஐ மேல எழுப்ப தோணுது. ஏன்னா அந்த அளவுக்கு பெர்ஃபெக்டா அழகா கேப்டன் பாக்குறாரு. இவர் டீம்ல இருக்கிறவங்க முக்காசி பேர் அன்கேப்டு பிளேயர்ஸ். இந்தியா டீமுக்காக விளாண்டாங்களான்னு தெரியாது. ஆனா இவர் இந்தியா டீமுக்கு விளாண்டுருக்காரு. ஆனா இவர் கூட இருக்கிற யாருமே இந்தியா டீம்ல விளாண்டதே கிடையாது. அப்படிப்பட்ட டீமை இவர் கொண்டு வந்தது பெருசு. இங்கிட்ட rcbல இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்தியா டீம்ல எப்படியாவது விளாண்டவங்க. இந்த குரூப் ஏ இல்ல அந்த நிறைய பார்ட்ஸ் இருக்குல்ல, எனக்கு அவ்வளவுதான் தெரியாது. ஆனா இவங்களாம் விளாண்டவங்க தான். அனுபவம் வாய்ந்த வீரரை வச்சிருக்காரு kohli. kohli யே ஒரு அனுபவசாலி. 18 வருஷமா ட்ரோலை மட்டுமே பார்த்து தோனி கப் அடிச்சாச்சு, ரோஹித் கப் அடிச்சாச்சு, நீ எப்ப கப் அடிக்க போற? ஒரு மீம் எல்லாம் பார்த்திருப்பேன், கிராஸ் மார்க்கா போட்டு வருவாரு. ஸோ இந்த வருஷம் கிராஸ் மார்க் போடுறாரா டிக் மார்க் போடுறாரா? என்னோட ஆசை rcb cup அடிச்சாகணுங்க. ட்ரோலுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கணும். ஏன்னா பொம்பளை கப்புன்னு சொல்றது, அப்புறம் டீ கப்புன்றது, இது வந்து அவங்களுக்கு ரொம்ப ஒரு அசிங்கமா போயிட்டு இருக்கு. ஆனா rcb fans இப்போ வரைக்குமே அதை விட்டு கொடுக்கல பாருங்களேன். இதுல iyer வேற, நாங்க வந்து போர்ல தோக்கல, சண்டையில தான் தோத்தோம். ஸோ rcbக்கு எங்களுக்கு போர் இருக்கு 3ஆம் தேதி, அந்த போர்ல யார் ஜெயிக்கிறோம் அப்படின்றதுதான் கணக்கு. அவனே முடிவு பண்ணிடாதீங்க, நாங்க பேக் அடிச்சிருவோம் அப்படின்னு. ஏன்னா அவர் மும்பை இந்தியன்ஸ் அவர் ஆடின ஆட்டத்துல தெரிஞ்சு போச்சு அவர் rcb எந்த அளவுக்கு வந்து மேட்ச்ல செய்ய போறாரு அப்படின்னு. ஆனா நான் சொல்றேன் கன்ஃபார்மா இந்த சீசன் rcbக்கு எழுதின சீசன் தான். 18வது ஜெர்சி, 18வது IPL, 18வது IPLல சாம்பியன், ஒரு புது சாம்பியனா உருவாகணும். அது rcbயா தான் இருக்கணும். உங்க ஒப்பீனியனை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.